நடிகை ரூபினியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. எண்பதுகளில் முன்னணி நடிகையாகவே இருந்தவர் தான் நடிகை ரூபினி. இவர் நடிகர் கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள், அதே போல் ரஜினிகாந்த் நடித்த மனிதன், விஜயகாந்த் நடித்த கூலிக்காரன் உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடித்திருக்கிறார். அடுத்தபடியாக நடிகை ரூபினி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மோகன் என் மோகன்குமார் என்பவரை திருமணம் செஞ்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு அனுசா ராயனா என்ற மகள் இருக்கிறாங்க. இந்த நிலையில் நடிகை ரூபினியின் தற்போதைய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டு அதை பார்த்த இணையதளவாசிகள் ஒரு காலத்திலே பிரபல நடிகையாக இருந்த இவங்க இப்ப தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னே கூட. அதாவது ஒரு காலத்திலே எண்பது தொண்ணூறுகளிலே பிரபல நடிகையாகவும் ரசிகர்கள் மனம் கவர்ந்த ஒரு நடிகையாகவும் இருந்த ரூபினி தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல் வயது முதிர்வின் காரணமாக ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.